எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்பந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை.
Sabarisan அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம்.
மாட்டினாடா மானஸ்த.
இந்த அதானி விவகாரத்தை எப்படியாவது திசை திருப்பிடலான்னு பார்த்தா இந்த அண்ணாமலை விடமாட்டார் போல இருக்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு புலம்புற மாதிரி பல்வேறு சம்பவங்களை அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு.
அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு, பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது.
அடச்சி, இந்த கருமம் பிடிச்ச வீடியோ மீண்டும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
ஆனா அதானி இல்லாம போயிட மாட்டார்.
இப்படி அதானி அம்பானின்னு பெரிய யோக்கியமா பேசின இந்த நாரவாய்கள் இதே அதானி அம்பானிக்கு தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பண்றதுக்கு தாராளம் காட்டியிருக்காங்க. அதுவும் இந்த அதானி அம்பானிக்கும் திமுகவுக்கும் இருக்கிற உறவு எப்படிப்பட்ட உறவுன்னா, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இங்கேருந்து இப்போ துணை முதலமைச்சராக இருக்கார்ல உதயநிதி ஸ்டாலின், அவர் தனி ஃப்ளைட்டு மூலமாக ஓடோடி போய் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வருவார். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வந்து அதானி அம்பானிக்கெல்லாம் நாங்கள்லாம் வந்து விரோதமானவங்க, அம்பானி அங்கே வந்தாருன்னா நாங்கள் தள்ளி நிற்போம் அப்படின்னு மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு கூட அழைப்பு இருந்தது. அதாவது உதயநிதி ஸ்டாலினை எப்படி அழைச்சாங்களோ அதே மாதிரி அண்ணாமலை அவர்களையும் அழைச்சாங்க. அவர் போகல. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் தனி ஃப்ளைட்லாம் பிடிச்சி ஓடோடி போய் அவங்க வந்து அங்கே போய் கலந்து இருக்காரு. அப்போ பாருங்க, திமுகவுக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் எப்படிப்பட்ட உறவு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இதே உறவு இன்னைக்கு சந்தி சிரிச்சு போயிருக்கு. ஜூலை மாதம் 9ஆம் தேதி அதானி வந்து தமிழகத்துக்கு வர்றாரு. தமிழகத்துக்கு வந்து அவர் சித்தரஞ்சன் சாலையில மிக முக்கியமான விஐபியோட சந்திச்சு பிஸ்னஸ் டீலிங்கை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு செய்திகள் தீயா பரவிட்டு இருந்த வேளையில அதுக்கு அடுத்த நாள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். ஜூலை 10ஆம் தேதி சந்திக்கிறாரு. அப்ப இந்த கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க செய்தியாளர்கள். செய்தியாளர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதானியை சந்திச்சதா செய்தி வருதே அப்படின்னு கேட்டோன்னே அண்ணாமலை அவர்களை பாருங்க, அந்த டீட்டெயிலாம் அப்பவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதுக்கான டேட்டாவை எடுத்துட்டார் போல இருக்கு. அப்பவே என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சரை சந்திச்சாங்களா இல்லை அவருடைய மருமகனை சந்திச்சாங்களா? முதலமைச்சரோட மருமகன் இப்ப சூப்பர் சிஎம்மா இருக்கிறாரு, அவர் வந்து சூப்பர் பவர் முதலமைச்சரா இருக்காரு அப்படின்னு அப்பவே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
லீலா பேலஸ்ல யாரை சந்திச்சாருன்னு அந்த மர்மங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும். முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இன்னைக்கு திமுகவுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலையும் மகன் கையிலையும் இருக்கு. யார் வந்தாலும் கூட, அது அதானியா இருக்கட்டும், யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம, குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று. இங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி தேவையில்லை, டிஜிபி தேவையில்லை, பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை. இவர்களுக்கு தேவையெல்லாம் power centre, extra power centre. அது நேற்று நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதவும். இதை தான் நாங்க சொல்றோம், சூப்பர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிட்டே இருக்கோம். முதலமைச்சரை தாண்டி 2 பேர் இன்னைக்கு சூப்பர் சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க. அதுல முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க. நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம்.
இப்படி முதலமைச்சரோட மருமகனுக்கும் அதானிக்கும் சந்திப்பு நடந்தது உண்மைதான் அப்படின்னு அன்னைக்கே அண்ணாமலை அவர்கள் சந்திப்பு நடந்த அடுத்த நாள ஆணித்தரமா சொல்லியிருந்தாரு. ஆனா நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 5 மாத காலமாக இந்த பேச்சு தொடர்ந்து தமிழகத்தில் இருந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் பெரிய சந்தேகம் கூட இருக்கு. ஏன்னா எந்த திமுக காரவங்களும் இதுக்கு விளக்கம் சொல்லவே இல்லை. அதானி வந்தது உண்மை, அதானி சித்தரஞ்சன் சாலையில சந்திச்சது உண்மை, ஆனா சந்திச்சது யாருன்னு நாங்க சொல்லவே மாட்டோம்ப்பா அப்படின்னு திமுக காரவங்களாம் தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கடுமையா எல்லா சைடும் எல்லாரும் கேட்க தொடங்கினோன்னே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில எனக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை, நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா?
எப்படிப்பட்ட வரியல் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த விளக்கத்தை இன்னைக்கு மக்கள் கண்ணா பின்னான்னு காரி துப்பிட்டு வர்றாங்க. என்ன காரணம்னா, தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் எதிர்கட்சிகளும் வச்ச கோரிக்கை என்னன்னா, அந்த சித்தரஞ்சன் சாலையில முதலமைச்சரோட மருமகனும் அதானியும் சந்திச்சாங்களா, இல்ல முதலமைச்சருக்கு நெருக்கமானவங்களும் திமுக காரவங்களும் அதானியும் சந்திச்சாங்களா, தமிழக அதிகாரிகளும் அதானியும் சந்திச்சாங்களா அப்படின்னு தான் கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த கேள்விக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி நான் சந்திக்கல நான் சந்திக்கல அப்படின்னு மக்களை ஏமாத்துற மாதிரி ஒரு பதிலை சொல்ல இன்னைக்கு கடுமையான விமர்சனம் எழுந்திருக்கு. குறிப்பா பாமகவோட இளைஞரணி தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரே வரியில செப்பல் சாட்டு விட்டுருக்காரு. என்னன்னா, செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, ஐயா அது மாதிரி முதலமைச்சர் சந்திக்கலன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாப்பா இந்த அம்மானி இருக்க அதானி இருக்கார்ல, அவர் வந்து தனி ஃப்ளைட்டு மூலமாக சென்னை வந்து சித்தரஞ்சன் சாலையில் போய் டீ காஃபி குடிச்சிட்டு அவர் ரிட்டர்ன் போயிட்டாருப்பா, அதுக்காக தான் ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு செமையான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு.
முதலமைச்சர் வந்து அதானியை சந்திக்கல, ரகசியம் தெரியும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் மீட்டர்.
அதானி வந்து சித்தரஞ்சன் தெருவில் போய் டீ குடிச்சிட்டு போனார் நினைக்கிறேன். அதுக்குதான் சென்னைக்கு வந்து ஸ்பெஷல் பிளைட்ல வந்து சித்தரஞ்சன் தெருவில் வந்து டீ குடிச்சிட்டு திருப்பி ஊருக்கு போயிட்டார்.
இப்படி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்த அண்ணாமலை அவர்கள் விடுவாரா? அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே இந்த விவகாரத்தை முதல்ல பேசின தலைவர். இப்ப இந்த விவகாரத்தை பத்தி முதலமைச்சர் விளக்கம் கொடுக்க அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஐயா, நாங்க வந்து முதலமைச்சர் சந்திச்சாரா அப்படின்னு எங்கேயுமே சொல்லல, முதலமைச்சரோட மருமகன் சந்திச்சாரா அப்படின்னு தான் எங்களுடைய கேள்வி. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் கொடுக்கட்டும், எங்களுடைய குடும்பத்திலிருந்து யாரும் சந்திக்கல, என்னுடைய மருமகன் சந்திக்கல அப்படின்னு விளக்கம் கொடுக்கட்டும். எங்க சந்திப்பு நடந்தது, எந்த ரூம்ல நடந்தது அப்படின்னு நான் முழுக்க முழுக்க ஆதாரத்தை தரேன், ரூம் நம்பரோட தரேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் செம போடு போட்டிருக்காரு.
அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து பேசுறோம். அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அது அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க, நாங்க கொடுக்கல. அதற்கு நாங்க சொல்றோம், இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்க கொடுத்திருக்கிறீங்களே, கமுதி சோலார் பவர் பிளான்ட்டுக்கு நீங்க கொடுத்திருக்கிறேன்னு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் பேசும் பொழுது எதிர்கட்சிகள் என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் அதானியை சந்திச்சதே இல்லை அப்படின்னு. எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்க சொல்லல. அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல. நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து. ஆனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க நான் அதானியை சந்திக்கலேன். நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம். உங்கள் சார்பாக உங்களை சார்ந்திருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பர்சனல் செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரி, இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறாருன்னு சொல்றோம். போன வாரமும் சந்திப்பு நடந்திருக்கு. உங்கள் மருமக சந்திக்கிறாரு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க. இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு நாங்க சொல்ல, நீங்க சொன்னதுக்காக சொல்றோம். ஆனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்க சந்திக்கிற மாதிரி தானே. உங்க மருமகன் சந்திக்கவே இல்லைன்னு நீங்க சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா? சபரீசன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்புற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்க போய் கூக்குரல் இடுறாங்க. நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது, நீங்க அதானி கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க, அது நல்ல விதத்துல கொடுத்தீங்களா நல்ல விதத்துல கொடுக்கலையான்னு மக்கள் மன்றத்துல வைங்க. அதனால் அதானியை சந்திக்கவில்லை என்று மடை மாற்றக்கூடிய முயற்சியை முதலமைச்சர் அவர் கைவிடணும். அவர் சட்டமன்றத்தில் பேசியதற்காக நாளை அவர் கிளாரிஃபை பண்ணட்டும். அவர் சார்பாக மருமகனோ அவரை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோ சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும். அடுத்து நாங்க பதில் சொல்றோம், எந்த தேதியில எங்க சந்திச்சாங்க நாங்க சொல்லட்டும்.
இந்த மூன்று விஷயங்கள் உங்களிடம்.
இப்படி அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி திமுகவோட இரட்டை வேடமே இதுதான். அம்பானி அதானி பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனா தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆதரவு தொலைக்காட்சி வெளியிட்ட டேட்டா தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. 42,768 கோடிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? அப்புறம் எதுக்கு வந்து இப்படி பேசணும்? அம்பானி எதிரானவங்க அதானி எதிரானவங்க அப்படின்னு எதுக்கு பேசணும்? அப்படி பேசுனதுல உங்களுக்கு உண்மை இருந்துச்சுன்னா, சூடு சோறம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அம்பானிக்கு அதானிக்கு நாங்கள் பிஸ்னஸே கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு தொழில் வரலனாலும் பரவாயில்லப்பா, நாங்கள் அம்பானிக்கும் அதானிக்கும் நாங்கள் எந்த விதமான பிஸ்னஸையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு திமுக காரங்க சொல்லியிருக்கணும்ல, அதை சொல்லவே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய லெவலில் இவங்க பயங்கரமாக கத்திட்டு வராங்க. இந்த பப்பு ராகுல் பூந்தியா இருக்கட்டும், இந்த மம்தாவோட கட்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பயங்கரமாக கத்திட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி 5 வருஷத்துக்கு அங்கே இருக்கிற கொல்கத்தாவில் இருக்கிற அந்த துறைமுகம் இருக்குல்ல, அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக அதானிக்கு ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கு. அந்த புகைப்படத்தை நீங்கள் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்காரங்க எவ்வளோ மோசமானவங்க பாருங்க. பாராளுமன்றத்தை, இந்திய தேசத்தோட பாராளுமன்றத்தை மக்களுக்கு எந்த விஷயமும் நல்ல விஷயம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதானி அதானி அப்படின்னு பூச்சாண்டி காண்டி முடக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் அதானியை சந்திச்சார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்குல்ல, அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப சோனியா காந்தியோட மருமகன் இருக்காப்புல, இந்த வதோரா அப்படின்னு ஒருத்தவன், அவனோட அதானி வந்து ரொம்ப டீலிங் போட்டு சந்திச்ச புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இங்க தமிழகத்தில் பார்த்தா ஒரு மருமகன், அங்க அகில இந்திய லெவலில் பார்த்தா ஒரு மருமகன், இப்படி எல்லாருமே அதானியோட ரொம்ப நெருங்கி இருந்து பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது தேவையில்லாத வன்மத்தை கக்கிட்டு வர்றாங்க. இன்னைக்கு எல்லா ஆதாரங்களும் தொடர்ந்து வெளிவந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், இதே காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு போராடுறாங்களே, இவங்க ஒரு கூத்த பண்ணியிருக்காங்க. தெலுங்கானா இருக்குல்ல, இவங்க ஆட்சி செய்யறதே 2-3 மாநிலம் தான். எல்லா மாநிலத்திலும் அதானி இல்லாமல் இவங்க ஆட்சியே பண்ண முடியாது, அந்த அளவு டீலிங்கை போட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அந்த நியூஸ் ஆதாரத்தை காட்டுறேன் பாருங்க. அதானி குடும்பம் தெலுங்கானால 12,400 கோடி வந்து முதலீடு செய்ய உள்ளது அப்படிங்கிற செய்தி, முதலீடும் பண்ணிட்டாங்க. இதை பார்க்கையில தெலுங்கானாவை பார்க்கையில தமிழகம் தாங்க டாப்பு. அவங்க வந்து 12,200 கோடி, தமிழகம் 42,000 கோடி. இப்படியெல்லாம் பண்ணிப்புட்டு இவங்க பேசுறாங்க பாருங்க, கொஞ்சம் கூட இவங்களுக்கு கூச்ச நாச்சமே இல்லை. இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ பார்த்தாலே காங்கிரஸ்காரங்க எந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும்.
सर, अक्सर आप लोग मोदी सरकार और अडानी को लेकर सवाल उठाते रहे हैं और आपका बड़ा मुद्दा भी रहा है, लेकिन अभी हाल ही में आपकी तेलंगाना सरकार ने एक बड़ा एमओयू साइन किया है अडानी के साथ, उस पर अगर आप कुछ कहना चाहें तो।
मुझे लगता है कि ये मैनिफेस्टो लॉन्च की प्रेस वार्ता है और हम इसी पर केंद्रित रखना चाहते हैं। ये सवाल आप अन्यथा मत लीजिए मेरी इस बात को, लेकिन मैनिफेस्टो लॉन्च एक बड़ी चीज़ है और जिस तरह से हम इसको करने की कोशिश।
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரீகவுண்டிங் மினிஸ்டர் சிதம்பரம் இருக்கார்ல, அவர்கிட்ட செய்தியாளர் ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. ஐயா, நீங்க அதானி அம்பானின்னு வாய்க்கிலேயே பேசுறீங்களே, ஆனா உங்களுடைய காங்கிரஸ் அரசாங்கம், தெலுங்கானா அரசாங்கம் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை அதானியை கூப்பிட்டு பண்ண வச்சிருக்காங்களே அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே சிதம்பரம் ஒரு நேர்மையான காங்கிரஸ் ஆளா இருந்தா பதில் சொல்லியிருக்கணும்ல, ஆனா பதில் சொல்லல. அப்படியே மைக்கா பக்கத்துல இருந்த செய்தி தொடர்பாளர்கிட்ட திருப்ப அந்த செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இப்ப தேர்தல் அறிக்கை பத்தி தான் பேச வந்திருக்கோம், அதனால இந்த மாதிரி கேள்வி எல்லாம் நீங்க கேட்காதீங்க அப்படின்னு அப்படியே மழுப்பிட்டு போன காட்சி தான் இந்த வீடியோ. இதுதான் இவங்களுடைய லட்சணம். எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாங்க, வாய்க்கிலேயே பேசுவாங்க, அதானி அம்பானின்னு பேசுவாங்க. ஆனா அதானி அம்பானியோட பயங்கர டீலிங்ல இருக்கிறது இந்த திமுக காங்கிரஸ் பசங்களா தான் இருக்கும். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வச்சு செஞ்சிட்டு இருக்காரு. தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் இப்படி அதிரடியான பேட்டிகளை கொடுக்க நம்ம வந்து ஜாமீன் மினிஸ்டருங்க ஒருத்தர் இருக்கார்ல, செந்தில் பாலாஜி, அவர் வந்து நேற்று பத்திரிகையாளரை சந்திச்சார். வழக்கம் போல இந்த அதானிக்கும் மருமகனுக்கும் நிகழ்ந்த சந்திப்பை பற்றி அவர் வந்து எந்த ஒரு நேரடியான விளக்கமும் இல்லை, அப்படியே மழுப்பிட்டு போறதான் காண முடிஞ்சுது. அண்ணாமலை அவர்கள் உங்களை பற்றி இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணாமலை அவர்களை வந்து அவருக்கு வந்து நாகரிகம் தெரியாது, இப்படி தெரியாது, அப்படி தெரியாது அப்படின்னு பில்டப்பை கொடுத்துவிட்டு கடைசியாக வந்து செய்தியாளர் இன்னொருத்தர் கேட்டார், ஐயா நீங்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு தொடர்வீங்களா, இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காரு, நீங்க வழக்கு தொடர்வீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஐயையோ சாமி, நான் வந்து பட்டதே போதுண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி எடுத்தே பாரு ஓட்டம், நான் ஜெயிலில் கூட அந்த மாதிரி ஓடினது கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் மழுப்பிட்டு ஓடின காட்சிகள் இன்னைக்கு இணையதளத்தில் படு கேவலமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி செந்தில் பாலாஜி வந்து நழுவி அப்படி ஓடுற காட்சிகள் ஒரு புறம் வைரல் ஆகிட்டு இருக்கையில, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கன்றாவி கன்றாவி இதை ஏன்டா நீங்க வைரல் பண்றீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி செந்தில் பாலாஜி கடந்த முறை ஜெயிலுக்கு போனப்போ ஒரு வீடியோ செம மாஸ் ஹிட்டா போச்சுல. நம்ம டிஆர் பாலு இருக்கார்ல, அவர் பேசுன வீடியோ தான். அந்த வீடியோ, அந்த கர்மம் பிடிச்ச வீடியோவை மீண்டும் வைரல் பண்ணி விட்டுருக்காங்க. அது கூட வைரலா போயிட்டு இருக்கு.
அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு, பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும்.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீடியோ செந்தில் பாலாஜியோட கண்ணு முன்னாடி வந்து போயிட்டு இருக்கோம், அதனால தான் அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு போடுவீங்களான்னு கேட்ட உடனே அப்படியே நழுவி ஓடிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு வர்றாங்க. இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், செந்தில் பாலாஜிக்கு அண்ணாமலை அவர்களை எதிர்க்கிறதுக்கு தைரியம் இருக்கா அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்தையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.